திமுகவை அண்ணனும் தம்பியுமாக சேர்ந்து அடித்த நிகழ்வு எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்காங்க. சீமானும் விஜயும் சேர்ந்து திமுகவை புலந்து எடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிக முக்கியமான செயலை செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற அந்த தேர்தல் களம் வந்து திமுகவிற்கு மிகப்பெரிய அந்த விழிப்பிதுங்கக்கூடிய ஒரு சூழல் வருங்கிறது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. விஜய் அவர்களுடைய கருத்தியல் ரீதியாக முரண்படுகிறோமே தவிர அவர் என்றுமே வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அவர் ஒரு தமிழர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்க அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிக்கைக்கு பின்பு உடனே அவர் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்த போகிறாரு. அது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி, இன்னும் இடம் அறிவிக்கப்படலை, அடுத்த மாதம் ஒன்றாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறாங்க. அதுவும் சமூக நீதிக்கான அந்த சாதிவாரி கணக்கெடுக்கும் பஞ்சமர் நில மீட்புக்காக ஒரு மாபெரும் பேரணியோட ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலாம்னு சொல்லிட்டு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முடிவெடுத்து இந்த நிகழ்வை பதிவு பண்ணுறாருங்க. அதை பதிவு பண்ண சில மணி நேரங்களுக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்களிடமிருந்து ஒரு அறிக்கை வெளிவருது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஆட்சியாளர்களுடைய சமூக நீதி வேடம் கலைகிறது அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு முழுக்க முழுக்க இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவங்கிறத மொத்தமாக அப்படியே பதிவிடுகிறாரு. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, ஒருவேளை இதை பதிவிடுவதற்கு உங்களுக்கு வந்து யாரும் பர்மிஷன் தர முடியாது, ஒன்றிய அரசு தரணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய அதே திட்டத்தை தான் திமுக செய்யுதுன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இதை செய்கிறதுக்கு அரசு வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்வதை கேட்கணும், மற்றவர்கள் சொல்வதை கேட்கணும் அப்படின்னா பீகாரில் எப்படி நடந்தது, கர்நாடகாவில் எப்படி நடந்தது, இப்போது சில தினங்களுக்கு முன்பு வந்து தெலுங்கானாவில் வந்து வெறும் ஐம்பது நாட்களுக்குள்ளே அந்த மொத்த கணக்கெடுப்பையும் முடிச்சுட்டு அவங்க அதுக்காக ஒரு குழுவையும் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. இந்த அளவுக்கு வேகமாக எல்லாரும் செய்யும்போது சமூக நீதி சமத்துவ நீதி பெரியாரை தூக்கி பிடிக்கிற நீங்கள் ஏன் செய்யலை அப்படின்னு விஜயும் கேள்வி கேட்டு அடிச்சிருக்கிறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அண்ணன் சீமான் அவர்களது அறிக்கையும் தம்பி விஜய் அவர்களுடைய அறிக்கையும் சேர்ந்து திமுகவிற்கு மிகப்பெரிய அடியாக இறங்கியிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அடுத்த மாதம் முதல் நாளிலே ஒரு மிகப்பெரிய சம்பவம் காத்து கிடக்கு. அது திமுக அவருக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை உண்டாக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.